ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய மனம் எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாம் இன்றைய தினத்தில் நல்ல செய்திகளாக உன்னுடைய செவி வந்து சேரும். நான் உனக்கு கொடுக்கக்கூடிய இந்த அற்புதமான மந்திரத்தை பதினோரு முறை சொல்ல என்னுடைய செவியால் கேட்டு மகிழ்ந்து உனக்கான அற்புதங்களை விரைந்து அனுப்பியும் வைப்பேன். என் அன்பு குழந்தையே, இப்பொழுது இந்த நிமிடம் உன்னுடைய மனம் எதை விரும்பி வேண்டி கேட்டு நிற்கின்றதோ அதை இக்கணமே கொடுத்தும் அருளுவேன். என்னுடைய பார்வை முழுவதுமாக உன் மீது பட்டு இருப்பதால் என்னுடைய அருளாசிகளை முழுவதுமாக நீ பெற்றும் விட்டாய். எப்பொழுது எல்லாம் உன்னுடைய மனம் மிகவும் ஏக்கத்தோடு இருக்கின்றதோ அக்கணமே அந்த ஏக்கத்தை பூர்த்தி செய்ய நான் ஓடோடி வந்து விடுகின்றேன். ஓம் தத்புருஷாய வித்மகே மகாசேனாய தீமகி தன்னோ சண்முக பிரசோதயாத் என்று என்னுடைய காயத்ரி மந்திரத்தை எப்பொழுதும் நினைவில் வைத்துக்கொள். தினம்தோறும் அதை சொல்லிக் கொண்டு வர என்னுடைய மனம் மிகவும் மகிழ்ந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மகிழ்ச்சியை உனக்கு தரும். குறைந்தது பதினோரு முறையாவது தினமும் சொல்லி வா. உன் வாழ்க்கையில் பேரதிசயங்கள் நிச்சயம் நடக்கும். என்னை ஆராதித்து வழிபாடு செய்து கொண்டிருக்கும் உன்னுடைய இல்லத்தில் எப்பொழுதும் நான் வாசம் செய்து வருகின்றேன். எந்த ஒரு வறுமையும் பிணியும் உன்னுடைய வாழ்க்கையில் இல்லாதபடி நான் பார்த்தும் கொள்கின்றேன். தேக ஆரோக்கியத்தோடு நீ வாழ வேண்டும் என்பதில் நான் கவனம் செலுத்துகின்றேன். மனக்கட்டுப்பாடும் உணவு கட்டுப்பாடும் இருக்கும் பட்சத்தில் எல்லா ஆரோக்கியமும் உன்னுடைய வாழ்க்கையில் நிறைந்து இருக்கும். அளவுக்கு மீறி எதுவும் சென்றால் அது செரிப்பது இல்லை. என் அன்பு குழந்தையே, தீராத பிணியையெல்லாம் தீர்க்கக்கூடியவன் நான். உன் உடலில் இருக்கக்கூடிய அத்தனை வலிகளையும் வேதனைகளையும் இக்கணம் போக்கி விடுகின்றேன். உன்னுடைய எண்ணங்களை நீ சரி செய்து கொள்ள வேண்டும் என்று முயற்சித்து அதில் வெற்றியும் பெற்று விட்டாய். எந்த ஒரு கரடு முரடான பாதையில் நீ சென்று கொண்டிருந்தாலும் உன்னை நேர்வழிப்படுத்தி பூ பாதையில் உன்னை நடக்க வைக்க இந்த முருகன் எப்பொழுது முற்பட்டு கொண்டிருக்கின்றேன். சில விஷயங்கள் உனக்கு நான் முடித்து தர வேண்டுமானால் ஒரு சில நேரம் அவகாசம் கொடுக்க வேண்டும். சிக்கல்கள் பெரிதாக இருப்பதால் அத்தனையும் அவிழ்க்க வேண்டுமென்றால் கால அவகாசம் தேவைப்படுகின்றது. அது மட்டுமல்லாமல் கிடைக்க வேண்டிய நேரத்தில் சரியாக கிடைத்தால்தான் அது பயனுள்ளதாகவும் இருக்கும். நேரம் கடந்தோ முன்னாலோ கிடைத்தால் அதில் பலன் இருக்காது. எந்த சமயம் எது நடந்தால் சரியானதாக இருக்கும் என்று இந்த முருகனுக்கு தெரியும். சற்று பொறுமை காத்து இருந்தால் உன் வாழ்விற்கான மிகப்பெரிய பலனை நீ பெற்றுக்கொள்வாய்.
என்னை தேடி வந்து வழிபட தொடங்கிவிட்டாய். உன் வாழ்க்கையில் முழுவதுமாக நான் கவனம் செலுத்த ஆரம்பித்து விட்டேன். எந்தெந்த இடத்தில் எந்தெந்த பிரச்சனைகள் இருக்கின்றதோ அந்த இடத்தில் நுழைந்து அந்த பிரச்சனைகளை தீர்த்து உனக்கு நான் விடுதலையும் கொடுக்கின்றேன். உன்னுடைய எதிர்காலத்தை பற்றிய பயம் இருந்தால் விட்டுவிடு. நிகழ்காலத்தில் துணிவோடும் துணிச்சலோடும் தன்னம்பிக்கையோடும் தைரியத்தோடும் நீ வாழுகின்ற பட்சத்தில் எதிர்காலம் தானாகவே சிறப்பாக அமைந்துவிடும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு துன்பங்களை சந்தித்து கொண்டிருக்கின்ற உன்னுடைய வாழ்க்கை இனி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மகிழ்ச்சியை அனுபவிக்கும். அளவுக்கு அதிகமான கஷ்டங்களை முற்பாதியில் சந்தித்து விட்டாய். எண்ணிலடங்கா இன்பத்தை இனி பிற்பாதையில் அனுபவிப்பாய். உன்னுடைய துக்கங்கள் அனைத்தும் சுகங்களாக மாறக்கூடிய நேரம் இது. அத்தனை கர்ம வினைகளையும் நான் அழித்தே விட்டேன். போராட்ட வாழ்விற்கு முடிவு கொடுத்து வெற்றியை கொண்டாடி மகிழக்கூடிய வாழ்விற்கு அனுமதி அளித்திருக்கின்றேன். மறைமுகமாக சில விஷயங்கள் உன்னை போட்டு அவஸ்தைக்கு உள்ளாக்கியது. அத்தனையையும் நேரடியாக நானே வந்து தீர்த்து வைத்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்வில் இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளும் இக்கணம் முதல் உன்னை விட்டு விலகி ஓடிவிடும். எங்கே அன்பு இருக்கின்றதோ அந்த இடத்தை தேடி அனைத்தும் தானாக வந்து சேரும். எங்கே நிதானமும் பொறுமையும் இருக்கின்றதோ அந்த இடத்தில் எல்லா நல்லனவும் தானாக வரும். என் அன்பு குழந்தையே, உன்னிடத்தில் அன்பும் நிதானமும் பிரதானமாக இருக்கின்றது. வெள்ளம் இருக்கும் இடத்தை தேடி எறும்பு கூட்டம் கூட்டமாக வருவதைப் போல நல்ல எண்ணங்கள் இருக்கின்ற இடத்தை தேடி அன்பானவர்கள் தானாக கூட்டம் கூட்டமாக வந்து சேருவார்கள். உன் வாழ்வில் இருந்த கஷ்டங்களை எல்லாம் நான் போக்கிவிட்டேன். நல்ல எண்ணங்களோடு உன்னுடைய வாழ்க்கையை நேர்மையாக வாழ்ந்து கொண்டிருக்கும் உனக்கு அத்தனை சோதனை காலமும் முடிந்து விட்டது. அனுபவித்த கஷ்டங்களிலிருந்து மிகப்பெரிய பாடங்களை எல்லாம் கற்றுக்கொண்டிருக்கின்றாய். யாரிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எதை செய்து எதை பெற வேண்டும் என்று எல்லாம் நீ தெரிந்து வைத்திருக்கின்றாய். யாராலும் உன்னை இனி வீழ்த்திவிட முடியாத அளவிற்கு பலம் வாய்ந்தவனாக மாறியிருக்கின்றாய். அத்தனை வலிமையும் உனக்குள் இருந்து வெளிப்பட்டு சக்தியாக வல்லமை பெற்று உனக்கான அத்தனை விஷயங்களையும் நீயே பூர்த்தி செய்யக்கூடிய அளவிற்கு வழி பிறக்கும். வாழவே வழி இல்லையே என்று இருந்த தவித்து கொண்டிருந்த நீ எல்லா பக்கங்களும் இனி உனக்கான கதவுகள் திறக்கும். அடைபட்டிருந்த அத்தனை வெற்றி கதவுகளும் இனி தானாக திறந்துவிடும்.
நீ எந்த திசையை நோக்கி சென்றாலும் அந்த திசையில் இருக்கக்கூடிய நல்லனவைகள் அனைத்தும் உன்னிடம் ஈர்த்து கொண்டு வந்து சேர்க்கப்படும். எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று மனதிற்குள் ஆசைப்பட்டு காத்து கொண்டிருக்கின்றாயோ அந்த வாழ்க்கையை நீ அனுபவித்து வாழ்வாய். அத்தனையும் சாத்தியமாகும்படி இந்த முருகன் நான் உனக்கு வழி கொடுப்பேன். கிடைக்காதவற்றில் இருக்கக்கூடிய சந்தோஷங்களை நினைத்து நினைத்து ஏங்கிக் கொண்டிருப்பதை விட உன்னிடம் இருக்கக்கூடியவைகளில் இருக்கக்கூடிய சந்தோஷத்தை நீ அனுபவித்து வாழ கற்றுக்கொள். நாட்கள் சென்று கொண்டே இருக்கின்றது. குறுகிய கால வாழ்க்கைதான் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையும். இப்படிப்பட்ட வாழ்க்கையில் நாம் அனுபவிக்க வேண்டிய சந்தோஷங்களை அவ்வப்பொழுது அனுபவிக்க முற்பட வேண்டும், தவறிவிடக்கூடாது. நேரமும் காலமும் சென்றால் திரும்பி கிடைப்பது இல்லை. உனக்கான நேரத்தை நீ சந்தோஷமான நேரமாக மாற்றிக்கொள். வருத்தத்திற்கும் கவலைக்கும் கண்ணீருக்கும் இடம் கொடுத்து கொண்டு இருக்காதே. எதுவுமே நிரந்தரம் இல்லை என்கின்ற ஒன்றை பிரதானமாக உன்னுடைய மனதில் நிலை நிறுத்து. அப்பொழுது எதை நினைத்தும் பெரிதாக நீ கவலைப்பட மாட்டாய். இன்றைக்கு கஷ்டத்தை கொடுத்தது மறுநாள் சந்தோஷத்தை கொடுக்கும். இன்றைக்கு சந்தோஷத்தை கொடுப்பது மறுநாள் துக்கத்தை ஏற்படுத்தும். இப்படி எதுவுமே நிலையில்லாமல் சென்று கொண்டிருக்கும். எதன் மீதும் அதிக பற்று வைக்காமல் இறைவனை மனதில் நினைத்து உன்னுடைய அன்றாட வேலைகளில் தொடர்ந்து கவனத்தை செலுத்தி வா. அத்தனையையும் வெற்றியாக நான் மாற்றி கொடுப்பேன். சாதகமான முடிவுகள் உனக்கு கிடைக்கும்படி நான் வழி செய்வேன். ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாசேனாய தீமஹி தன்னோ ஷண்முக பிரசோதயாத் என்னும் இந்த மந்திரத்தை எப்பொழுதும் சொல்லிக்கொண்டே இரு. உன் வாழ்நாள் முழுவதும் உனக்கு சந்தோஷம் கிடைக்கும்படி நான் வழி செய்வேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அற்புதங்களால் உன்னுடைய வாழ்க்கை இனி தொடரும். பேராச்சரியத்தை ஏற்படுத்தக்கூடிய அதிசயங்கள் ஒவ்வொன்றும் இனி உன்னுடைய வாழ்க்கையில் நிரம்பும். இந்த முருகனின் அருள் எப்பொழுதும் உனக்கு உண்டு. நல்லதை நினைக்கும் உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய நன்மைகள் தேடி வர காத்திருக்கின்றது. என்னுடைய அருளால் நீயும் உன்னுடைய குடும்பமும் சுகமாக வாழ்வீர்கள். நல்லதே நடக்கும்.